Kadavul Arul TV நேயர்களுக்கு உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய குருநாதனை இப்போ நான் வணங்குகிறேன். ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். என்னுடைய ஆத்மார்த்த தெய்வமான மகா காளியை வணங்குறேன். ஓம் காளிகாசாய வித்மகே மசான வாசின்ன தீமகே தன்னோ அகோர பிரச்சோதயாத். அன்பு நேயர்களே, இப்பொழுது நான் சொல்லப் போகின்ற இந்த பதிவின் மூலமாக நீங்கள் தெரிந்து கொள்வது என்னவென்றால், பொதுவாக 9 கிரகங்களிலே சூரியன் முதலாக 9 கிரகங்கள் இருக்கிறது. அப்பேற்பட்ட வகையிலே அந்த சூரியனும் சனீஸ்வரன், சனிக்கு மட்டும்தான் ஈஸ்வரன் பட்டு பெற்றிருக்கு. அந்த சனீஸ்வரனும் எப்பொழுதுமே இந்த சூரியன் சனியும் இரண்டும் பகை கிரகங்கள் என்று சொல்லப்படுகிறது. அப்பேற்பட்ட வகையிலே இப்பொழுது வரும் காலிலே வருகின்ற 13/2/2024 முதல் 13/3/2024 வரை சரியாக ஒரு மாத காலம், அதாவது மாசி மாதம், தமிழ் மாதத்தில் பார்க்கும்போது மாசி மாதம் முழுவதுமாக அந்த சூரியனாகப்பட்டவர் மகரத்திலிருந்து கும்பத்திற்கு செல்கிறார். அந்த கும்பத்திலே ஏற்கனவே சனி பகவான் வீற்றிருக்கிறார். அப்பொழுது இந்த சூரியனும் சனியும் இரண்டு கிரகங்களும் சேரும் பொழுது இந்த 12 ராசிகளுக்கும் என்ன பலன்கள் கிடைக்கும், பொதுவான பலன்கள் என்ன என்றதை விரிவாக நான் சொல்ல இருக்கிறேன். அந்த வகையிலே பார்க்கும் பொழுது இப்பொழுது பொது பலனை சொல்கிறேன். ராஜகிரகம் என்ற வரிசையிலே சூரியன் அழைக்கப்படுகிறார். அப்பேற்பட்ட சூரியன் சிம்மத்துக்கு அதிபதி, சிம்ம ராசிக்கு அதிபதி. அந்த சிம்ம ராசிக்கு அதிபதியான சிவன் அம்சம் கொண்டவர், சிவன் அம்சம் கொண்டவர் அந்த சூரிய பகவான். சனீஸ்வர பகவான், சனீஸ்வரர் பகவானுடைய கும்பம், கும்பம் என்பது சனியோட வீடு. மகரம் கும்பம் இரண்டும் சனியோட வீடு. அதிலே கும்பத்தில் சனி பகவான் வீற்றிருக்கிறார். அந்த சனி பகவானுடன் இணைந்திருக்கிறார். இப்பொழுது இணைந்திருக்கிறார். இணைந்திருக்கும் பொழுது என்ன மாதிரி பலன்கள் நாட்டுக்கு நடக்கப் போகிறது, பொது பலனாக சொல்லப் போகிறேன். சூரியன் சனி சேர்க்கை மிகவும் ஆபத்தானது என்று சொல்லப்படுகிறது. அது பகை பெற்ற கிரகங்கள். பகை பெற்ற கிரகங்கள் பார்க்கும்போது ஒருவருடன் போரிட்டு கொண்டு தான் இருப்பார்கள். சதா சர்வகாலமும் போரிட்டு கொண்டு தான் இருப்பார்கள். அந்த போர்க்குணம் கண்டிப்பாக நாட்டு மக்களிடையே இந்த காலகட்டங்களிலே வந்திருக்கும். ஒருவர் மேல் ஒருவர் குறை சொல்லிக் கொள்வது, ஒருவர் மேல் ஒருவர் விமர்சனம் செய்து கொள்வது, இதற்கு அடுத்தபடியாக சண்டையிட்டுக் கொள்வது, சச்சரவை வளர்த்து கொள்வது, இதெல்லாமே நடக்கும் இந்த சூரியன் சனி சேர்க்கை மக்களிடையே. மக்களிடையே மட்டுமல்ல, ஆன்மீக பெரியோர்கள், கலைஞர்கள், அரசியல்வாதிகள், இப்பேற்பட்ட பிரபலமானவர்கள் இவர்களெல்லாம் கூட இந்த காலகட்டத்திலே சண்டையிட்டுக் கொள்வார்கள், கண்டிப்பாக சண்டையிட்டுக் கொள்வார்கள். இதுவும் அல்லாமல் இந்த சூரியன் சனி சேர்க்கை மிகவும் பொல்லாத என்று சொல்லப்படுகிறது. எந்த வகையில் என்று பார்த்தால், சூரியன் வந்து நெருப்பு கிரகம், சனி வந்து மழை கிரகம், மழைக்கோள் மழை கிரகம் என்று சொல்லப்படுகிறது. அப்போது இரண்டும் சேரும் பொழுது மிகவும் கடுமையான பலன்கள் மக்களை ஏற்பட இருக்கிறது. எப்படி என்றால், நீர் வற்றி போகும் அளவிற்கு நீர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வர இருக்கிறது. அது உடலிலே நோயாக உண்டாகலாம், அல்லது குடிநீர் பற்றாக்குறை ஏற்படலாம். நீர் இருக்கும் இடமெல்லாம் நீர் குறைந்து அதனுடைய பற்றாக்குறை ஏற்பட்டு மக்களுக்கு கஷ்டங்கள் நேரலாம். இதெல்லாம் நடக்கும். அதே போல் சூரியனால் நெருப்பால் விபத்து ஏற்படும். பல வகையிலே தீயால் பல காடுகள் வனங்கள் எல்லாம் அழியக்கூடும். எரிமலை என்று சொல்கிறோம் அல்லவா, அந்த எரிமலை குழம்பு வெடித்து அந்த உள்ள நாட்டுகளுக்கு அருகிலே வந்து மக்களை பீதிகள் ஏற்பட்டு அதன் மூலியமாக பல விதமான ஆபத்துகளும் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கிறது. இவ்வளோ பயமாக சொல்லிட்டாலும் இருந்தாலும் அந்த கும்பத்திலே சூரியன் சனி இருக்கும் பொழுது இதெல்லாம் நடந்தாலும் நன்றாக கேட்டுக்கொள்ளுங்கள். நம்மளிடையே ஜாதி, மதம், இனம், மொழி என்று இல்லாமல் அவரவர்கள் தெய்வத்தை, குல தெய்வத்தை, இஷ்ட தெய்வத்தை, மதகுருமார்கள் சொன்ன தெய்வத்தை, அவருக்கு பிடித்த தெய்வத்தை, இது இறை வழிபாடு. நம்மளுக்கு ஒரு பிரபஞ்சம் என்று சொல்லப்படுகிறோம். காமி நம்பாதவங்க, நாத்திகம் பேசுகிறவங்க எல்லாமே ஒரு பிரபஞ்சம் இருக்குன்னு தான் சொல்கிறாங்க. அதே மாதிரி ஆத்திகம் பேசுகிறவங்க இறை இருக்குது, இயற்கை தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் ரொம்ப ஒன்றி போனவங்க, அனுபவித்தவங்க தான் தெய்வம் கண்டிப்பாக இருக்குது, நம்ம இந்து மதத்தில் உள்ள தெய்வங்கள் இருக்குது, அது ஒவ்வொரு தடையும் பல அவதாரங்கள் எடுத்து மக்களுக்கு வந்து பலவிதமான உதவிகள் செஞ்சு வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால் இந்த சூரியன் சனி சேர்க்கையால் தீமைகள் பெரும்பாலும் விளையும் இருக்கிறது. அதற்கு பரிகாரம் என்பது ஒன்றே ஒன்றுதான். நாம் எல்லோரும் ஒன்றிணைந்து உலக அமைதிக்காகவும் அங்கங்கே நடத்தலாம். இப்போ நிறைய கோயிலில் வழிபாடுகள்லாம் பண்ணுறாங்க, ஹோமம் வளர்த்து பண்ணுறாங்க. அது மாதிரிலாம் ஹோமம் வளர்த்து பார்க்கும்போது இந்த மாதிரி இந்த பொல்லாத கிரக சேர்க்கை நடக்கும்போது இதெல்லாம் சொல்லணும். இப்போ ஜோதிடர்கள், ஆன்மீக பெரியோர்கள் எல்லாருமே வந்து அவரவர்கள் துறைக்கு செய்து கொள்கிறார்கள், வருமானத்துக்கு ஈட்டிக் கொள்கிறார்கள். அது தவிர அது எல்லாம் செய்யலாம், அது ஒன்று தப்பில்லை. இருந்தாலும் உலக மக்கள் நலனுக்காக என்றோலும் ஒன்றிணைந்து ஆங்காங்கே நமக்கு நாமே அப்படின்ற சொல்கிறோம் இல்லையா, ஒரு அரசாங்கம் கூட சொல்லுது, ஒரு திட்டத்தை அறிவிக்குது. அது மாதிரி நமக்கு நாமே அங்கங்கே உள்ள ஆன்மீக பெரியோர்களாக சேர்ந்து ஜோதிடர்களும் கூட சேரலாம், சேர்ந்து அருள்வாக்கு சொல்பவர்கள் இவர்கள் எல்லாமே சேரலாம், ஒற்றுமை சேரலாம். ஒற்றுமையாக இருக்கிறது நல்லது தானே. ஒற்றுமையாக இருந்தால் நம்ம யாரும் ஒன்றும் பிரிக்க முடியாது. நம்ம துறையை வந்து யாரும் இழிவாக பேச முடியாது. அதனால் இந்த பதிவில் நான் சொல்லிக்கிறேன், எல்லாம் ஒற்றுமையாக இருந்து இந்த சூரியன் சனி சேர்க்கை நடைபெறும் காலங்களிலே அங்கங்கே உள்ள ஆலயங்களிலே ஹோமம் வளர்த்து விசேஷ அபிஷேகங்கள், நல்லா கேட்டுங்க, விசேஷ அபிஷேகங்கள் செய்யணும். இறைவனுக்கு அபிஷேகங்கள் செய்து ஆராதனை செய்து ஹோமங்கள் வளர்த்து இறை வழிபாடை மக்களிடையே பரப்பி வந்தால் இந்த சூரியன் சனி சேர்க்கை பலன்கள் குறைந்து மக்களுக்கு நல்லது தான் செய்யும் என்பதை இந்த பதிவு மூலமாக செய்து கொண்டு, இது பொதுவான பலன்களாக சொல்லிக்கொண்டு, அடுத்ததாக கும்பத்தில் ஏற்பட்டிருக்கும் இந்த சூரியன் சனி சேர்க்கையுடைய பலன்கள் தான் சொல்லிட்டு வரேன். அந்த வகையில் இப்போது simma rasi பற்றி சொல்ல போகிறேன். simma rasi க்கு ராசியாதிபதி சூரியன். உங்கள் ராசியாதிபதியாகிய சூரியன் தான் அந்த கும்பத்தில் இருக்கிற கும்ப ராசியாதிபதி தானே சனீஸ்வரனோட சேர்ந்திருக்கார். அதாவது அவருடைய சொந்த வீடு, சனி பகவான் இருக்கிற சொந்த வீடு. சூரியன் பகை, அந்த பகையாளி வீட்டுக்கு போயிருக்காரு. அப்போது என்ன நடக்கும் அங்கே? ஒரு பகையாளி பகையாளி வீட்டுக்கு போனாக்கா கண்டிப்பாக பிரச்சனை தான் வரும். பேச மாட்டாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுப்பாங்க, ஒருத்தர் ஒருத்தர் மௌனமாக இருப்பாங்க. இது மாதிரி தான் நடக்கும். அது மாதிரி விஷயங்கள் தான் இப்போ உங்களுக்கு நடக்க போகுது சிம்மராசிக்காரங்களுக்கு. பார்த்தீங்கன்னாக்கா அப்போது என்னென்ன நடக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, உங்களுக்கு கூட இருந்தவங்களாம் கொஞ்சம் வேறு மாதிரி தப்பான தோற்றமாக இருப்பாங்க, தப்பான வழியில் ஈடுபாடு பண்ணுற மாதிரி இருப்பாங்க. ஏன்னா ஏழாம் இடம் அது அப்படி இருக்கும்போது மனைவி கணவனுக்குள்ள பிரச்சனைகள் வரும். இது கண்டிப்பாக நடக்கும் சிம்மராசிக்காரங்களுக்கு. கருத்து வேறுபாடுல பிரியக்கூடிய சூழ்நிலை வரும். தற்காலிக பிரிவாக தான் இருக்கும் அது. அதே மாதிரி பங்குதாரர்களும் பிரியக்கூடிய சூழ்நிலை வரும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், அரவணைச்சு போகணும் எல்லாரையும். உங்களுடைய பொதுவாகவே சிம்மராசிக்காரங்களுக்கு ஆத்திரம் அவசரம் ரெண்டுமே இருக்கும். இந்த ரெண்டு குணத்தையுமே தவிர்த்துட்டு இந்த காலகட்டத்தில் இறை வழிபாடு பண்ணி தர்ம சிந்தனையோட தியான மார்க்கத்தோடு இருக்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். இது இல்லாமல் சிம்மராசிக்காரங்கள் ஞாயிற்றுக்கிழமையில் சிவன் வழிபாடும் சனிக்கிழமையில் ஆஞ்சநேயர் வழிபாடும் பண்ணிட்டு வரணும். இது இல்லாமல் நல்லா கேட்டுங்க, உங்களுக்கு இப்போ உள்ள காலகட்டங்களில் இப்போ கோடை காலம் ஆரம்பிச்சிச்சு. நிறைய பேருக்கு தாகசாந்தி, அந்த தாகசாந்தி பண்ணலாம், தர்ம தானம் தானம் பண்ணலாம், மோர் வழங்கலாம், அந்த குளிர்ந்த பானங்கள் வழங்கலாம், இதெல்லாம் பண்ணிட்டு வரலாம். அது இல்லாமல் அவங்களுக்கு வந்து செருப்பு கொடை, நல்லா கேட்டுங்க, இந்த வெயில் காலமாக இருக்கும்போது செருப்பு கொடை, குளிர்காலம் வந்தால் போர்வை, அது மாதிரிலாம் வாங்கி கொடுக்கணும்னு சொல்லுது சாஸ்திரம். அந்தந்த காலகட்டத்துக்கு ஏற்ற உதவி பண்ணுறது தான் நல்லதுன்னு சொல்லப்படுது. அப்போது இந்த வெயிலில் சமாளிக்க முடியாமல் வயசானவங்க, ரொம்ப கஷ்டப்படுறவங்க, ஏழை எளியவர்கள் எல்லாம் இருப்பாங்க. அவங்களுக்கு குடை, செருப்பு இதெல்லாம் வாங்கி கொடுக்கலாம். ஏதாவது ஒன்று வாங்கி கொடுக்கலாம், இல்லை ரெண்டுமே வாங்கி கொடுக்கலாம். வசதி வாய்ப்பு இருந்தால் அவங்களுக்கு வந்து வஸ்திரம் கூட வாங்கி கொடுத்து தான தர்மம், அன்னதானம் பண்ணி அந்த சாப்பாடு தண்ணி அதெல்லாமே கொடுக்கலாம். இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா சிம்மராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும். இது இல்லாமல் நீங்கள் வந்து திருவண்ணாமலை கண்டிப்பாக போயிட்டு வரணும். ஏன்னா அந்த நெருப்பு ஸ்தலம், பஞ்சபூத ஸ்தலத்தில் நெருப்பு ஸ்தலன்றது திருவண்ணாமலை. அப்போ சிம்மராசிக்காரங்க இந்த காலகட்டங்களிலே இந்த ஒரு மாத காலம் சூரியன் சனி சேர்க்கை காலத்திலே திருவண்ணாமலை சென்று அவருக்கு இளநீர் அபிஷேகம் செய்து வர வேண்டும். இளநீர் அபிஷேகம் பண்ணால் ரொம்ப விசேஷம். குளிர்ந்து அந்த அபிஷேகத்தால் சிவன் வந்து அபிஷேக பிரியர்.
பெருமாள் வந்து அலங்கார பிரியர் சொல்லுவாங்க. சிவனுக்கு வந்து அபிஷேகம் பண்ணாதான் ரொம்ப பிடிக்கும் அவருக்கு. அதனால் எல்லா வகையான அபிஷேகம் பண்ணலாம். கரும்பு சாறு அது கூட நீங்கள் வாங்கி கொடுத்து அபிஷேகம் பண்ணிட்டு வரலாம். பொதுவாக இளநீர் அபிஷேகம் பண்ணுறது நல்லதுன்னு சொல்லிட்டு நீங்கள் இந்த மாதிரி பண்ணிட்டு வரணும். இது இல்லாமல் இந்த சிம்மராசிக்காரங்க 7ஆம் இடத்துடைய பலனை சொல்லியிருக்கேன். பயணங்கள்லாம் கொஞ்சம் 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 ஜாக்கிரதையாக இருக்கணும். பொருட்களை வந்து களவு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சிம்மராசிக்காரங்களுக்கு வெளியூர் வெளிநாடு பயணம் போகிறவங்களாம் பொருட்களை ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். பயணம் முடிஞ்ச பிறகு அந்த பொருட்கள் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கணும். அதிலே ஒரு கண்ணாக இருக்கணும். இது மாதிரி பண்ணிட்டு வரலாம். இது இல்லாமல் வந்து நீங்கள் கொஞ்சம் சில நஷ்டங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நஷ்டங்கள்ன்ற போது நீங்கள் செய்யக்கூடிய உத்தியோகமோ தொழிலோ வியாபாரமோ அதில் கொஞ்சம் கவனம் செலுத்தி இருந்துக்கணும். அதுலேயும் பார்த்துக்கணும், இதுலேயும் பார்த்துக்கணும். விழிப்புணர்வோடு இருக்கணும். கண்டிப்பாக சிம்மராசிக்காரங்கள் விழிப்புணர்வோடு இந்த காலகட்டத்தில் இருக்க வேண்டும் சொல்லி இந்த சூரியன் சனி சேர்க்கை உங்களுக்கு கெடுதல் செய்தாலும் நீங்கள் செய்யக்கூடிய அந்த பரிகாரம் மூலிமா இறை வழிபாடு மூலிமா நன்மை தான் செய்ய போகுது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எல்லா நலவும் பெற்று வாழ போகிறீங்கன்னு சொல்லி வாழ்த்தி என்னுடைய உபாசன மகாவாரங்க வணங்குறேன். ஓம் மகிஷத் பஜாயி வித்மிகே சண்டகஸ்தாதிமிகே தன்னோ வாராகி பிரஜோதயாத். வாராகி பரிமாணம் சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.